நமது மேஷம் ராசி நண்பர்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் அது வலுவான தகவல் தொடர்பு திறன் மற்றும் அறிவுத்தாகம் கொண்ட ஒரு பூர்வீக கிரகத்தைக் குறிக்கலாம். இது எழுத்து, கற்பித்தல் அல்லது ஊடகம் போன்ற துறைகளில் வெற்றிக்கு வழிவகுக்கும். இருப்பினும் மூன்றாவது வீட்டில் குரு சக்தியை சிதறடிக்கும் போக்கு மற்றும் கவனம் செலுத்துவதில் சிரமம் போன்ற சவால்களையும் முன்வைக்கலாம். மூன்றாவது வீட்டில் உள்ள வியாழன் வாய்மொழி மற்றும் எழுத்து இரண்டிலும் சிறந்த தகவல் தொடர்பு திறன்களை வழங்க முடியும். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது இயற்கையாகவே ஆன்மீகம், ஆராய்ச்சி மற்றும் பொருள் ஆசைகளிலிருந்து விலகல் ஆகியவற்றில் நாட்டம் கொண்ட ஒரு நபரைக் குறிக்கலாம். இந்த நிலைப்பாடு சில நேரங்களில் குழந்தைகளுடன் சவால்கள் அல்லது உணர்ச்சி ரீதியான நிறைவை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இது வலுவான அறிவுத்திறன் மற்றும் ஆராய்ச்சி, குணப்படுத்துதல் அல்லது அமானுஷ்ய அறிவியல் போன்ற துறைகளில் வெற்றி பெறும் திறனையும் குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டில் உள்ள கேது பெரும்பாலும் ஆன்மீகம், தத்துவம் ஆகியவற்றில் ஈர்க்கப்பட்ட ஒரு நபரைக் குறிக்கிறது. மேலும் மத அல்லது ஆன்மீக நடைமுறைகளில் வலுவான நாட்டம் இருக்கலாம். ராகு பதினோராவது வீட்டில் இருக்கும் போது அது பெரும்பாலும் சமூக தொடர்புகள், செல்வம் மற்றும் பொருள் ஆதாயங்கள் மீதான வலுவான விருப்பத்தைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு நெட்வொர்க்கின் மூலம் வெற்றியைக் கொண்டுவரும், ஆனால் நிதி மற்றும் உறவுகள் தொடர்பான சாத்தியமான சவால்களையும் ஏற்படுத்தும். பன்னிரண்டாவது வீட்டில் சனி இருப்பது ஆன்மீகம், சுயபரிசோதனை மற்றும் மறைக்கப்பட்ட சவால்கள் அல்லது வரம்புகளை கையாள்வதில் கவனம் செலுத்தும் வாழ்க்கையைக் குறிக்கலாம். இது தனிமைப்படுத்தல், வெளிநாட்டுப் பயணம் அல்லது சேவை அல்லது திரைக்குப் பின்னால் உள்ள வேலைகளில் கவனம் செலுத்தும் ஒரு தொழிலையும் குறிக்கலாம். குறிப்பிட்ட விளைவுகள் ஒட்டுமொத்த விளக்கப்படம் மற்றும் கிரக தாக்கங்களைப் பொறுத்தது. பன்னிரண்டாவது வீடு ஆன்மீகம், சுய அழிவு மற்றும் மறைக்கப்பட்ட விஷயங்களுடன் தொடர்புடையது. இங்குள்ள சனி இந்த கருப்பொருள்களை தீவிரப்படுத்த முடியும். இது சுயபரிசோதனை மற்றும் சுய பிரதிபலிப்பு மூலம் ஆன்மீக வளர்ச்சிக்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கும். நான்காவது வீட்டில் சூரியன் இருப்பதால் அது குடும்பத்துடன் வலுவான தொடர்பு, பொறுப்பான இயல்பு மற்றும் குடும்ப வட்டத்திற்குள் ஒரு நல்ல பொது பிம்பம் ஆகியவற்றைக் குறிக்கும். இது ஒரு நபர் தனது குடும்பத்தில் தலைமைப் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதையும் குறிக்கலாம். இருப்பினும் இந்த நிலைப்பாடு இதயக் கோளாறு, வயிற்றுப் பிரச்சினைகள் அல்லது கண் பிரச்சினைகள் போன்ற சாத்தியமான உடல்நலப் பிரச்சினைகளுடனும் தொடர்புடையதாக இருக்கலாம். ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் வேலை, சேவை மற்றும் சவால்களை சமாளிப்பதில் அதிக கவனம் செலுத்தலாம்.